அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். நம்ம உழைப்பின் காரணமாக நம்ம தோட்டத்தில் பாருங்கள் எவ்வளோ அழகான பூக்கள்லாம் வந்திருக்காங்கன்னு. மே மாதம் முதல் நாளே நம்ம தோட்டத்தில் இவ்வளோ பூக்கள் வரவு பார்க்குறதுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்களும் பார்த்து ரசிங்க. எல்லா செடிகள்லையுமே ஓரளவுக்கு பூக்கள் இருந்ததுங்க. கொட்டி கொட்டி கொடுக்கலனாலும் குறைவில்லாமல் கொடுத்துருந்தாங்க. மே தின வாழ்த்துக்களுடன் பூக்கள் பாருங்கள், உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறாங்க. நம்ம அப்படியே ரசிப்போமா? நல்லா செம்பருத்தியெல்லாம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நிறைய கொடுக்குறாங்க. நம்ம தக்க நேரத்தில் அவங்களுக்கு வேண்டிய உரங்களும் கொடுத்துட்டே இருக்கோம். நம்ம சம்மருக்கேற்ற நீர் உரங்கள். நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் காய்கறி ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை. முன்னாடி தட்டு நிறைய அறுவடை காய்கறிகளும் எடுப்போம், பூக்கள் மாதிரி காய்கறி எடுப்போம். கொஞ்சம் தடுமாற்றத்தெலாம் இருக்காங்க. அதே மாதிரி கீரை நிறைய கிடைக்கிறாங்க. கோடையில் கீரை வந்து குறைவில்லை. நான் வாரத்தில் 2 நாள் அப்படியே கண்டிப்பாக நமக்கு தேவையான கீரை கிடச்சிடுது, கலவை கீரை எல்லாமே. இன்றைக்கி மே 1ஆம் தேதி நம்ம தோட்டத்தில் கிடைச்சது வெறும் பூக்கள் மட்டும்தாங்க. காய்கறிகள் கிடையாது, கீரை கிடையாது, பழங்கள் கிடையாது. பூக்கள் நல்லா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஜா பூக்கள் வரவு மட்டும் கொஞ்சம் குறைவாயிடுச்சுங்க. மே மாதத்தில் எனக்கு தெரிஞ்சு ரோஜா பூக்கள் நிறைய கொடுக்கல. அதுக்கு காரணம் நான் தவறான இடத்துல செடியை வச்சுட்டேன். எல்லா செடியும் ஒன்றா வைக்கணும்னு சொல்லி நல்லா வெயில் பாங்கான இடத்துல மொத்த செடியும் நடுவில் வச்சுட்டேன் மாடியில். இப்போ சரி பண்ணிட்டாங்க, எல்லாம் தளிர் விடுறாங்க. நம்ம அது ஒரு வீடியோவாக போடலாம். என்ன மாதிரி தவறு செஞ்சேன், எப்படி அதை காப்பாற்றிருக்கன்றது ஒரு வீடியோ போடலாம். சங்கு பூக்கள் 4 கலர் வச்சுருந்தாங்க. நான் 3 பூக்கள் கலரில் தான் பூக்கள் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. கோழி கொண்ட பூ இது ரொம்ப பெருசாக அழகாக வருவாங்க. ஆனால் இப்போ மெலிசாக சைஸ் வந்துட்டுருக்காங்க.
இதாங்க.
அப்படியே லாவெண்டா மலர்கள் எப்போவுமே பூக்கள் இருக்கும். இதில் காகரட்டான் கொஞ்சம் பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. இடையில தடுமாறினாங்க, மறுபடியும் பூக்கள் வந்தாச்சு. அடினியம் வெயில் வந்தவுடனே அவங்க கொண்டாட்டமாக இருக்காங்க. அவங்களால எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. அப்படியே டிசம்பர் பூக்கள் இன்றைக்கி பூத்துருக்காங்க. மல்லி, இருவாச்சி மல்லி நம்மக்கிட்ட ஒரு 3 செடி இருக்குது. 3 செடியில் 2 செடியில் பூக்கள் கொடுத்துருந்தாங்க. மே தின கொண்டாட்டமாக அவங்களும் கொண்டாடிட்டுருக்காங்க. செம்பருத்தி பூக்கள் எப்படியும் நம்மக்கிட்ட ஒரு 15-16 வெரைட்டி இருக்குது. ஆனால் ஒரு 7-8 வெரைட்டி தான் பூத்துருந்தாங்க. மற்ற செடிகளில் கொஞ்சம் பூக்கள் கம்மியாக தான் இருக்குது. சின்ன செடியாக இருக்குது. எல்லாமே வந்து பூக்கள் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க. பன்னீர் ரோஸும் ஒரு நாள் இல்லாமல் எல்லா நாட்களும் நம்ம செடியில் பூத்துட்ருக்கு. மழைக்காலம் வெயில் காலம்னு இல்லை, எல்லா சீசன்லேயும் பூத்துட்ருக்க ரோஜாவில் பன்னீர் ரோஜா நம்ம வீட்டில் ரொம்ப பூக்கள் கொடுத்த செடியில் ஒன்று இது. மற்ற செடிகள் தடுமாற்றத்தில் இருந்தாலும் பன்னீர் ரோஸை பார்த்த உடனேயே சந்தோஷத்தில் நம்ம இருக்குன்னு சொல்லலாம்.
காலையில் ஏதோ பறவை வந்து ஆட்டியிருக்கு.
அந்த அளவுக்கு இந்த பன்னீர் ரோஸ் வாசனை அழகு தருது.
எல்லா பூக்களும் அப்படியே உதிர்ந்து போயிட்டாங்க.
செடியும் வந்து பூக்கள் கொடுத்துட்டே இருக்கிறதுனால நம்மளால் வந்து மற்ற செடிகளை பற்றி யோசிக்கலை. அவ்வளோ பூக்கள் இந்த செடியிலையும் கொடுத்துருக்காங்க. டேபிள் ரோஸ்லாம் நிறையா பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு பறவை வந்து டெய்லி மொட்டுக்கள்லாம் கடிச்சு கடிச்சு போட்டாச்சு. அதனால் அதுலேருந்து தடுமாறி வந்த பூக்களில் பிங்க் கலர், இன்னும் நிறைய கலர் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பிங்க்கும் சிகப்பு மட்டும்தான் பூத்துட்ருக்காங்க. மற்ற கலர்லாம் இன்னும் பூக்களில் செடிகள்லாம் அந்த பறவை கட் பண்ணி விட்டுருக்கு. நான் இப்போ இடம் மாற்றி வச்சுருக்கேன். லாவெண்டா மலர்கள் எல்லா சீசன்லேயும் பூத்துருக்காங்க. மழைக்காலம் வெயில் காலம் இல்லை. ஆனால் இது வந்து சம்மர் பிளான்ட்டு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லா சீசன்லேயும் பூக்கள் இல்லாமல் செடி இருந்ததே இல்லை. இது கொத்து கொத்தாக கொடுப்பாங்க. அதுவும் செடியை விட பூக்கள் அதிகமாக இருப்பாங்க. கலரும் நிறைய கலராக மாறுவாங்க இவங்க. அடுத்து முல்லை மல்லி. இதில் ஒரு இருவாச்சி மல்லி இருக்குது. இது நித்திய மல்லி.
பெருசாக பராமரிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் என்ன பொருள் யூஸ் பண்ணுறோமோ அது வந்து புளிக்க வச்சு டிஃபனுக்கு யூஸ் பண்ணுற மாவு தாங்க. புளிச்ச மோர், புளிச்ச தயிர், புளிச்ச மாவு, அரிசி கழுவுன தண்ணியை புளிக்க வச்சு இந்த மாதிரி மல்லி செடிகள் கொடுத்தாலே போதுமானது. அடுக்கு செம்பருத்தியில் இது பிங்க் கலர், ஒத்த இதழ். தினமும் 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுதுங்க பூக்கள் பறிக்கிறதுக்கு. மாடிக்கு போனால் 2 மணி நேரம் ஆயிடுது பூக்கள் பறித்து நம்ம செடிங்களுக்கு தண்ணி ஊற்றிட்டு களை செடிகள் இருந்தால் பிடிங்கிட்டு வர்றதுக்கு. அப்படியே பாருங்கள், அடுக்கு செம்பருத்தி ரெட் கலர், டிசம்பர் பூக்கள் அழகு கலருங்க. நம்மக்கிட்ட 2 செடியுமே 2 அழகான கலர் தான். போதும் போதுன்ற அளவுக்கு அறுவடை கொடுத்துருக்காங்க. கீரை பூக்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க மே தினத்தன்று. வரிசைப்படுத்திய பூக்கள், நம்மளுடைய பூக்கள் வரவு பாருங்கள். அழகிய பூக்கள், விதவிதமான பூக்கள் வரிசையாக வந்துட்டுருக்காங்க, பார்த்து ரசிக்கலாம்.
பூக்கள் மாணிக்கம் பிங்க் கலர், மயில் மாணிக்கம் வாடாமல்லி கலர்.
சம்மருக்கு ஏற்ற கனகாமரம் பூக்கள், மயில் மாணிக்கம் ரெட்டு கலரில் பூத்துருக்காங்க. அப்படி அலமண்டா பிங்க் கலர், அரளி பூக்கள் இப்போ வந்து 4 கலரில் பூத்துருக்காங்க. கொத்து கொத்தாக கொடுக்கறதுல இந்த அரளி பூக்கள்லாம் ரொம்பங்க. செடிகள்லாம் அதிகப்படியாக ஒரு 3 அடி உயரம்தான், ஆனால் பூக்கள் நிறைய கொடுக்குறாங்க.
ஒவ்வொரு பூக்களுமே ஒவ்வொரு அழகு தாங்க. பறிக்க வந்துட்டால் பார்க்க முடியாது, அவ்வளோ பூக்கள் இருக்கும். பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகும். அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் காலையில் நம்ம தோட்டத்தை பார்க்கும்பொழுது. கனகாமர செடிகள் ஒரு 5 செடி வச்சுருக்கேன். வெயில் வந்தாலே கனகாமரம் கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அரளிப்பூக்களில் மற்ற கலர் அடினியமும் நிறைய பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய செடி நம்ம வச்சுருக்கோம். ஒரே கலர்னு தெரியாமல் இந்த அடினம் செடியை நான் 5 செடி ஒரே கலரில் வாங்கிட்டு வந்துட்டேன். செடி கடையில் சொல்கிறாங்க எல்லாம் வேறு வேறு கலருன்னு, நம்மளும் அதை வந்து பார்த்து தான் வாங்கணுங்க. நான் 2-3 தடவை அந்த மாதிரி ஏமாந்துட்டேன். அவங்களுக்கும் தெரியறதில்ல. காரணம் அவங்க நிறைய வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு மறந்துடுதா என்னன்னு தெரியல. விதைகளும் அப்படியே உருவாயிடுவாங்க. இந்த விதைகள் போட்டு நான் இன்னும் எதுவும் செடி வளர்க்கலங்க. நான் கட்டிங்ஸ்லேயும் வச்சு வளர்க்கல. எல்லாமே நான் கடையிலேருந்து வாங்கினது தான் இந்த அரளிப்பூக்கள் எல்லாமே. இது ஒரு அடினியம், அழகான அடினியமும் நிறைய பூக்கள் கொடுக்கறதுக்கு இதுக்கு சீசனே இல்லைங்க. ஒரு அடியில் ஓராயிரம் பூன்ற மாதிரி அவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்க அவங்க. ப்ளூமேரியா இவங்க எல்லாமே சம்மர் பிளான்ட்டு தான். எல்லாமே இன்றைக்கி கொடுத்த பூக்கள் தாங்க நான் வரிசைப்படுத்தியிருக்கேன். அவ்வளோ பூக்கள் இன்றைக்கி கொடுத்துருந்தாங்க மே 1 அன்னைக்கு. போதுமாங்க நம்ம பூந்தோட்டத்தை பார்த்து ரசித்தது. இன்னும் ரசிக்கணுமான்னு நீங்களே முடிவெடுத்துக்குங்க. ரொம்ப நேரம் லாங் வீடியோவாக வந்துருச்சு. ரொம்ப பொறுமை வேணும் பார்க்குறதுக்கு. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.